வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குப்பை மேனி இலை தெரியுங்களா? குப்பை மேனி இலை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும் சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு. குப்பை மேனி இலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அது காயத்துக்கு நிறையா பயன்படுத்துவாங்க. அந்த வகை வந்து மாந்திரிகத்துக்கு ரொம்ப உபயோகமான ஒரு இலை. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஆண் பெண் விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பேப்பரில் எழுதி தரேன், 200% வேலை செய்யும். சித்தர்கள் பயன்படுத்தியது. அந்த இலையோட உங்களோட ஃபோட்டோ, அவங்களோட ஃபோட்டோ, யாரை vasiyam பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஃபோட்டோ. ஏன்னா எக்கச்சக்க பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க, சரிங்களா? உங்களோட ஃபோட்டோ அவங்களோட ஃபோட்டோ அனுப்புகிற மாதிரி இருக்கும். அந்த குப்பை மேனி இலையை வச்சு மேலே மாந்திரிக பூஜைகள் நிறையா இருக்குது, அந்த பொருட்கள் வாங்குறது இருக்குது. அதை வச்சு நம்ம பூஜை பண்ணோன்னாக்கா மோகினியோட vasiyam 200% சிறப்பாக வேலை செய்யும். நீங்கள் நினைக்கலாம் இது நடக்குமோ நடக்காதோன்னு, கன்ஃபார்மாக நடந்து தாங்க தீரும். நடக்கலைனாக்கா அமௌண்ட்டை டபுளாக அனுப்புகிறேன். எதுக்கு இந்த அளவுக்கு சொல்கிறேன்னாக்கா, ஏன்னா வெளிநாடு வரையும் நம்மள்கிட்ட பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஏன் சொல்கிறேன்னாக்கா, சிலர் புதுசாக வரவங்க நிறைய பேர்ட்ட ஏமாந்து வரீங்க, அதனால் சொல்கிறேன். சிறப்பான முறையில் இருக்கும். vasiyam பண்ணலாம். கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க. நல்லது.